அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிஆர்பிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து பணியில் இருப்பவர்களுக்கான TET special teacher eligibility test வந்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு முடிவு பண்ணி ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் டிஆர்பிக்கு வந்து அறிவுறுத்தல் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ டிஆர்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த special teacher eligibility test ஏற்கனவே பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து நாங்கள் எப்போ வைக்க போகிறோம், டேட் என்ன, எப்போ வந்து அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம winxclass Academy நம்ம ஆப்பில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி, என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னா, மா மாண்பு மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் ஏற்பட்ட சிறப்பு அனுமதி, அதாவது எஸ்எல்பி எண் வந்து நம்பர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்ட அரசாணை வந்து இரநூத்தி முப்பத்தொன்று கல்வி பள்ளிக்கல்வித்துறை நாள் வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தற்போது தமிழ்நாடு ப பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து காமன் டெட் கிடையாது. இப்போ இப்போ நம்ம நவம்பர் மாதம் எழுதுகிறோம் இல்லையா, ஸோ இது வந்து எல்லாருமே நம்ம எழுதுவோம் அடுத்த நியமன தேர்வுக்காக. இந்த நமக்கு கிடையாது. ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடிய இடைநிலை மற்றும் பட்டதாசிரியர்களுக்கு மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மொத்தம் மூணு டைம் வைக்கிறாங்க. ஆகிய மாதங்களில் நடத்த ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்கிணங்க இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது ஃபஸ்ட்டு வருது இல்லையா, அதுக்கு அந்த மாதத்தில் சிறப்பு தகுதி தேர்வு டேட்டே கொடுத்துட்டாங்க பாருங்கள். exam date பேப்பர் ஒன்றுக்கு வந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, ரைட்டா, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதே பேப்பர் டூக்கு வந்து இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இது வந்து தாள் டூ பேப்பர் டூக்கு வந்து நடக்கும்னு சொல்லி எக்ஸாம் டேட்டே கொடுத்துட்டாங்க. அப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் அப்படின்னா அதையும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதுக்கான அறிவிக்கை வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாத கடைசி வாரத்தில் வெளியிடப்படும். ஸோ நவம்பரோட லாஸ்ட் வீக்கில் நவம்பரோட லாஸ்ட் வீக்கில் வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உத்தேசிக்கப்பட்டுள்ளது, நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூலை மாதம் டிசம்பர் மாதம் நடக்கும் இல்லையா, அதுக்கான அறிவிப்பில் எப்போ கொடுப்போம்னு நாங்கள் பின்னாடி சொல்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நீங்கள் ஏற்கனவே வந்து இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களாக நீங்கள் வந்து ஒர்க்கிங் ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மொத்தம் மூணு டைம் வந்து வைக்க போகிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் வைக்க போகிறதுக்கான அறிவிப்பு இந்த வ வர நவம்பர் இறுதி வாரத்தில் நோட்டிஃபிகேஷன் வருது. exam date வந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேப்பர் ஒன்றும், இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பேப்பர் டூவும் நடக்குது அப்படின்ற அப்டேட் வந்து டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் பத்திரிகை செய்தியை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.